ஆனால் இந்த குண்டு வெடிப்புக்கு இவங்க பாகிஸ்தானை எதிர்த்தோ இல்லை அந்த தீவிரவாதிகளையோ பயங்கரவாதி எதிர்த்தோ எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் இருக்காங்களே சார்.
அதுதாங்க இப்போ இதில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிறவங்கள வந்து நல்லா மூளைச்சலவை பண்ணுறானுங்க. அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டில் நல்லா மூளைச்சலவை பண்ணி வைக்கிறானுங்க இந்த திராவிட மாடலை சொல்லி நடத்துகிறவனுங்க.
ம். ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இவனுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன சம்பந்தம், காஜாவுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
ம். ம்.
எங்கள் உலக மக்கள் எங்கேயாவது அழிவு ஏற்பட்டது, பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அதுக்கு நம்ம வந்து அனுதாபம் தெரிவிக்கிறது வேற.
ம்.
எப்பா இப்படிலாம் செய்யாதியே தப்புண்டு எல்லா மக்களும் அனுதாபம் தெரிவிக்கிறது வேற. அதில் ஒரு ஒரு சாரர் ஒரு சாதியை எடுத்துக்கிட்டு நம்ம எப்படி அனுதாபம் தெரிவிக்கிறது?
ம்.
இப்போ அவனுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? இப்போ காஜாவில் இருக்கிற முஸ்லீமு இல்லை இஸ்ரேலில் இருக்கிற யூதர்கள், இவனுக்கும் எனக்கும் என்னங்க?
ம்.
நான் இந்தியாக்காரன்,
ம்.
நான் பிறப்பு வளர்ப்பு எனக்கு வாழ்வு.